சில பேருக்கு எலும்புருக்கி நோயின்னு சொல்லுவாங்க, அப்படியே ஆளை உருக்கிக்கிட்டே போகும். அதே போல தசையுருக்கின்னு இருக்குது. இது ரெண்டுமே ரொம்ப ஆபத்தான நோய். ரொம்ப வெகு சிலருக்கு தான் வரக்கூடியதா இருக்கும், ரொம்ப உருக்கிக்கிட்டே போகும். இது போல இருக்கிறவங்களுக்கு, அதான் மெலிந்த தேகமா இருப்பாங்க, ரொம்ப அவங்க உருகிக்கிட்டே போவாங்க. இது போல இருக்கக்கூடிய நபர்கள். அப்புறம் அதே மாதிரி மூல நோயால மூல கொதிப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மூல ஜூடு அதிகமா இருக்கும், அந்த பாதிப்பு இருக்கக்கூடியவங்களுக்கு. அதே போல அந்த நீர் கடுப்புன்னு சொல்ல முடியாது, யூரின் போகும்போது கடுத்து போகும், வலிச்சு போகும், அது எரிச்சலோடு போகும், அது போல இருக்கிறவங்களுக்கு, இந்த 4 விஷயம் இருக்கவங்களுக்குமே நாட்டு மருந்து கடையில அத்தி விரைன்னு கேட்டா தருவாங்க. அதாவது விதை அல்ல, விரை. அதாவது அத்தி பழத்துக்குள்ள குட்டி குட்டியா இருக்கும் இல்லையா அந்த விதைகள், அது அப்படியே ரவை மாதிரி இருக்கும்ல, அது வந்து நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். ஆனா அதெல்லாம் வாங்கிட்டு வந்து அதுக்குள்ள நிறைய குச்சி குப்பை எல்லாம் கிடக்கு, அதை பார்த்து கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 100 கிராமோ ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இதை சுத்தம் பண்ணி வச்சு நம்ம கொஞ்சமா ஒரு என்ன சொல்றது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு லேசா தண்ணி விட்டு அரைங்க. அரைச்சு நல்ல பேஸ்ட் மாதிரி ஆயிடணும். ஆனதுக்கு அப்புறம் இதை பால் ஒரு டம்ளர் பால்ல ஒரு அரை டம்ளர் தண்ணி கலந்து இதையும் போட்டு மறுபடியும் ஒரு டம்ளர் ஆகிற அளவுக்கு சூடு பண்ணுங்க. கொதிக்க வச்சு ஆறுனதுக்கு அப்புறம் இது என்ன பண்ணுங்க, அந்த விதையோடு சேர்த்து அந்த அரைச்சு கலந்த விழுதோடு சேர்த்து தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தா இது நல்ல பலனை இன்ஷா அல்லாஹ் தரும்.